ஹாய் மக்களே, வணக்கங்க. Ramanathapuram to Tiruchirappalli வரைக்கும் ட்ரெயின் விளாகுங்க. நைட் டைமு கரெக்டாக 6:30க்கு இருக்குங்க. Ramanathapuram to எக்மோர் வரைக்கும் போகுங்க. நான் திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகிறேன். காலையில் வந்ததுங்க ராமேஸ்வரம். ட்ரெயினே இல்லை, ட்ரெயினே இல்லைங்க. ஒரே ஒரு ட்ரெயின் தான் மாற்றி மாற்றி போயிட்டு வந்துட்டுருக்கு. ராமேஸ்வரம் வரணுன்னா பிளான் பண்ணிட்டு வாங்க. ட்ரெயின் பெஸ்ட்டு இல்லை, பஸ்ஸு தான் பெஸ்ட்டு. ரொம்ப கஷ்டங்க. ட்ரெயின் வந்து காலையில் ஒரு 6:10க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அப்புறம் 12 மணிக்கு தான் ஒரு ட்ரெயின். அதை விட்டால் ஈவினிங் 6 மணிக்கு தான் ஒரு ட்ரெயின். இல்லை இல்லை, நீங்கள் பாருங்கள், ஈவினிங் 6 மணிக்கு தான் ட்ரெயின். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், இது ராமநாதபுரம் ஜங்ஷனு. சும்மா 2 பிளாட்ஃபார்ம் தாங்க இருக்குது. ரொம்ப சின்ன ஜங்ஷன் தான். வண்டி கிளம்பிருச்சுங்க. எதுவுமே எலக்ட்ரானிக் இன்ஜின் கிடையாதுங்க, எல்லாமே புகை வண்டி தான். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஹாய் மக்களே, அங்கேருந்து கிளம்பி கரெக்டாக Ramanathapuram த்துலேருந்து கிளம்பி பரமக்குடி வந்து நிற்கிதுங்க வண்டி. மக்கள் கூட்டம் ஃபுல்லாக இறங்கி போகிறாங்க. அத்தனை பேர் ஏறுறாங்க மேலே. கரெக்டாக வண்டி பரமக்குடி வந்துருச்சுங்க. ராமநாதபுரத்துக்கு அடுத்து பரமக்குடியில் வந்து நிற்கிதுங்க வண்டி. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து மானாமதுரை வந்து ரீச் ஆகிருக்குங்க. மானாமதுரை வந்து வண்டி ரீச் ஆயிருச்சு. டைம் வந்து 7:52ங்க. டைம் வந்து 7:52. அங்கிட்டு பாருங்க, அதாங்க பேசஞ்சர் அந்த வண்டி. காலையில் 6:50க்கு எடுக்கிற பேசஞ்சருங்க ராமேஸ்வரம். இப்போ வண்டி வந்து கரெக்டாக மானாமதுரையில் நிற்கிதுங்க. மணி 7:52. சென்னை எக்மோர் போகிற வண்டிங்க. மானாமதுரை விட்டு வண்டி கிளம்பிருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் மானாமதுரையில் நின்றுச்சு. மானாமதுரை ஸ்டாப்பிலிருந்து கிளம்பிருச்சுங்க வண்டி. இந்த வண்டி வந்து ஸ்லோவாக தாங்க போகுது. வந்து இன்ஜின் வந்து இந்த இன்ஜினுங்க, புகை இன்ஜினு, பெட்ரோல் இன்ஜின். அதனால் ஸ்லோவாக தான் போகுது வண்டி. திருச்சிராப்பள்ளிக்கு கரெக்டாக 11 மணிக்கு தாங்க போகுது வண்டி. மானாமதுரை ஜங்ஷனு. ராமேஸ்வரத்துக்கு போகும்போது காலையில் போகும்போது ட்ரெயின் போய்க்குங்க. ரிட்டர்ன் வரும்போது பஸ்ஸு சூஸ் பண்ணிக்கோங்க. ஜங்ஷன் நல்லா இருக்குங்க. ஆ சரிங்க சார். ஜங்ஷன் அருமையாக இருக்குங்க.
Manamadurai junction. Hi மக்களே வணக்கம். கரெக்டாக 8:50க்குங்க. 8:50க்கு கல்லல் ஸ்டாப் வந்திருக்குங்க. சிவகங்கை தாண்டி அடுத்த ஸ்டாப்பு கல்லல் ஸ்டாப்புங்க. இதெல்லாம் நான் புதுசாக வரேங்க, இப்போ தான் வரேன். இது எந்த ஊருன்னே தெரியலங்க எனக்கு. கல்லல் ஸ்டாப்புன்னு போட்டிருக்கு. ராம்நாடு to Tiruchirappalli விலாகுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஜங்ஷன் பாருங்கள். இந்த சைடு அங்கிட்ட நம்ம ஊர் சைடு இருக்க ஜங்ஷனில் சூப்பராக இருக்குங்க. இங்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் நார்மலாக இருக்குது. நம்ம திருச்சிராப்பள்ளி சைடு, கரூர் சைடு அந்த சைடு இருக்கிறதுல சூப்பராக இருக்குது ஜங்ஷன். இங்கிட்ட பாருங்கள், இங்கிட்ட எல்லாமே ஜங்ஷன் எல்லாமே நார்மலாக சின்ன ஜங்ஷனாக தான் இருக்குது. ரொம்பவே சின்னதாக இருக்குங்க. கல்லல் ஜங்ஷன், கல்லல் ஸ்டாப்புங்க. சாரி மக்களே, இது ஒரு ஸ்டாப்பு, ஜங்ஷன் இல்லை. இங்கே பாருங்கள், ஆலமரம் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. டைம் 8:50ங்க. வண்டி கிளம்பிருச்சு. மழை பெய்யுதுங்க, நல்லா மழை நினைக்கிறேன். மழை பெஞ்சிட்ருக்கு. கல்லல் ஸ்டாப்புங்க. ஹாய் மக்களே வணக்கம். கரெக்டாக 9 மணிக்கு தேவக்கோட்டை வண்டி ரீச் ஆயிருச்சு. தேவக்கோட்டைங்க கரெக்டாக 9 மணிக்கு தேவக்கோட்டை வண்டி வந்துருச்சு. செம்மையாக மழை பெய்யுது பாருங்கள். ஃபுல் மழைங்க, ஃபுல் மழை. எல்லா பேசஞ்சர் எல்லாம் ஓடி வந்து ஏறினாங்க. தேவக்கோட்டைங்க, தேவக்கோட்டை ஜங்ஷனு. சாரிங்க, தேவக்கோட்டை ஸ்டாப்பு. ஜங்ஷன் சொன்னால் எல்லோரும் திட்டுறீங்க. ஸ்டாப்பு ஸ்டாப், தேவக்கோட்டை ஸ்டாப்புங்க.
வணக்கம் நண்பர்களே, வண்டி வந்து காரைக்குடி வந்துருச்சு. கரெக்டாக 9:11க்கு காரைக்குடி வந்துருச்சுங்க வண்டி. சூப்பராக இருக்குங்க ஜங்ஷன், சூப்பராக இருக்குது காரைக்குடி ஜங்ஷனு. சூப்பராக இருக்குங்க ஜங்ஷன். மழை பெய்யுதுங்க, நல்ல மழை இங்கே காரைக்குடி ஜங்ஷன். எல்லா பக்கம் லிஃப்ட்டு கட்டிகிட்டு இருக்காங்க, பரவாயில்ல. கரெக்டாக 9:15ங்க காரைக்குடி ஜங்ஷன் வந்துருச்சு. பேசஞ்சர்ஸ் நிறைய வெயிட் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினுக்கு இல்லைங்க, வேறு ஏதோ ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறாங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வண்டி புதுக்கோட்டை ஜங்ஷன்லேருந்து கிளம்பிருச்சுங்க. 9:55க்கெல்லாம் ட்ரெயின் வந்துருச்சுங்க. கரெக்டாக 9:55க்கு ட்ரெயின் புதுக்கோட்டை வந்துருச்சுங்க. புதுக்கோட்டை ஜங்ஷன் ஓரளவுக்கு பெரிய ஜங்ஷனாக இருக்குங்க. இது ஸ்டாப் இல்லைங்க, இது ஜங்ஷன் தான், பெரிய ஜங்ஷன் தான். இங்கே மழை கொஞ்சம் கம்மி போலங்க. அங்கிட்டு மழை ஓவர், இங்கே மழை கொஞ்சம் கம்மி. எல்லா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக பாருங்கள், வண்டி வந்து 10:30க்கெல்லாம் வந்துருச்சுங்க. 10:30க்கு வந்து திருச்சி வந்துருச்சுங்க. கரெக்டாக சூப்பர் வண்டிங்க, செம்மையாக வந்துச்சு வண்டி. 10:30க்கு வந்துருச்சு செம்மையாக. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுக்கே வந்துருச்சுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள்.